கார்த்திகை மாதம் என்றாலே தமிழ் மக்கள் மனதில் முதலில் தோன்றுவது திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் மகாதீபமாகும். இந்து சமயத்தில் தீபம் ஏற்றுவது மிக முக்கியமான வழிபாட்டு முறையாகும். இது மந்திர ஜபம் செய்வதை விட அதிக பலன் தருவதாக கருதப்படுகிறது. இறைவன் ஜோதி ஸ்வரூபமானவன் என்பதை பிரம்மா, மகாவிஷ்ணு ஆகியோருக்கு தன்னுடைய ஜோதி ஸ்வரூபமாக காட்சி அளித்தது கார்த்திகை பௌர்ணமி அன்று நடைபெற்றது. இந்த திருநாளன்று திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்பட்டு வீடுகள் தோறும் தீபங்கள் ஏற்றப்படுவது வழக்கம். கார்த்திகை மாதத்தின் சிறப்பு மிக்க நாட்களில் ஒன்று திருக்கார்த்திகை தீப திருநாள். இந்த நன்னாளில் சிவன் தன்னுடைய ஜோதி வடிவத்தை உலகிற்கு உணர்த்தியதை கொண்டாடுவதற்காக மாலை 6 மணிக்கு பிறகு அனைத்து வீடுகளிலும் தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் வரும் டிசம்பர் 13ஆம் தேதி வருகிறது. தீபம் ஏற்றுவதில் விளக்குகளின் எண்ணிக்கையும் முக்கியம். பொதுவாக 27 விளக்குகள் அல்லது அதிகபட்சமாக 100 விளக்குகள் வரை ஏற்றலாம். இதில் 27 நட்சத்திரங்களை குறிக்கும் விளக்குகள் மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்ச கூட்டு எண்ணெய் கொண்டு ஏற்றப்படும். மேலும் ஒரு முறை தீபம் ஏற்றிய பிறகு அதனை தொடர்ந்து தூண்டிக் கொள்வது கூடாது, தானாகவே குளிர்ந்து அணைய விடலாம். இறைவன் எப்படி ஜோதி வடிவமாக உலகிற்கு அருள் செய்தாரோ அதே போன்று நமது வீடுகளிலும் தீபங்களை ஏற்றி அவரது அருளை பெறும் விதமாக KarthigaiDeepam கொண்டாடப்படுகிறது. இருந்தாலும் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. வாழை, அரசு, செம்பருத்தி, வெற்றிலை என சுபிக்ஷத்தை தரும் ஏதாவது ஒரு இலை மீது வைத்துத்தான் ஏற்ற வேண்டும். முதலில் வாசலில் கோலத்தின் மீது வைத்த விளக்கு, பிறகு நிலைவாசலில் வைத்த விளக்கை ஏற்ற வேண்டும். அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்று விட்டு அதற்கு பிறகுதான் மற்ற இடங்களில் விளக்கேற்ற வேண்டும். வாசல் கோலத்தின் மீது 5 விளக்குகள், நிலைவாசலில் 2 விளக்குகள், வாசற்படியில் 4 விளக்குகள், திண்ணை, மாடம் அல்லது ஜன்னல் 6 விளக்குகள், வீட்டின் நடுக்கூடம் 2 விளக்குகள், பூஜை அறையில் 2 விளக்குகள், சமையல் அறையில் 2 விளக்குகள், வீட்டின் பின்புறம் 3 விளக்குகள், வீட்டிற்கு வெளியில் யமதீபம் என ஒரு விளக்கு. கார்த்திகை தீபத்தன்று நெய் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. நெய் தீபம் ஏற்ற முடியவில்லை என்றால் குறிப்பாக குத்து விளக்கில் நெய் தீபம் போட்டு ஏற்றி வையுங்கள். முக்கியமான ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். விளக்கு ஏற்றும் போது தானாக மலையேற வேண்டுமே தவிர நாமாக அதனை அணைக்க கூடாது. அதுபோல் அணையவும் கூடாது. எப்போதும் விளக்கு ஏற்றும் பொழுது வீட்டில் இருந்து ஏற்றி வெளியே கொண்டு செல்லக்கூடாது. வெளியிலிருந்து ஏற்றித்தான் வீட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். முதலில் வாசற்படியில், பின்பு நிலை கதவில், பிறகு உங்கள் வீட்டு ஹாலில், அதன் பிறகு பூஜை அறையில் ஏற்றுங்கள். வாசல் கோலத்தின் மீது 5 விளக்குகளும், நிலைவாசலில் 2 விளக்குகளும், வாசற்படியில் 4 விளக்குகளும், அதே போன்று உங்கள் வீட்டில் ஜன்னல், திண்ணை, மாட்டுக் கொட்டகை இருந்தால் அங்கு 2 2 விளக்குகளாக 6 விளக்குகள் ஏற்றுங்கள். வீட்டின் ஹாலில் 2 விளக்குகளும், பூஜை அறையில் 2 தீபமும், சமையலறையில் 2 தீபமும், வீட்டின் பின்புறம் 3 தெய்வமும், வீட்டின் வெளியில் அதாவது கொள்ளை வாசலில் ஒரு தீபம் வைத்தால் போதும். இப்படி வழிபடுவதன் மூலம் உங்கள் வீட்டில் எதிர்மறை சக்திகள் எல்லாம் அழிந்து நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும். மேலும் அண்ணாமலையாரின் அருள் முழுவதும் கிடைத்து வீட்டில் மேன்மேலும் முன்னேற்றம் அதிகரிக்கும்.